nithyanandar சொல்லிட்டாரப்பா, இவர் சொன்னா ஏதோ ஒரு உண்மை இருக்கு. இந்த நியூ இயர் ரெசல்யூஷனுக்கு ஜிம் ஃபீஸ் கட்டுற மாதிரி தான். காலையில நீங்க எந்திரிச்சு yoga பண்ற ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அடைய வேண்டிய குறிக்கோளை நோக்கி முன்னேறுகின்றீர்கள். இழுத்து போத்திட்டு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்காம நீங்க தூங்குற ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதாவது ஒரு நாள் மோட்டிவேஷன்ல இன்ஸ்பிரேஷன்ல சரி nithyanandar சொல்லிட்டாரப்பா, இவர் சொன்னா ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு ஒரு நாள் எந்திரிச்சு ரெண்டு நாள் எந்திரிச்சு ஓடிடுவோம், செஞ்சிருவோம். இந்த நியூ இயர் ரெசல்யூஷனுக்கு ஜிம் ஃபீஸ் கட்டுற மாதிரி தான். ஆனா தொடர்ந்து போர் அடிக்கும் போதும், டயர்ட் ஆகும் போதும், இன்ஸ்பிரேஷன் இல்லாத போதும் செயல்படுகிற டிசிப்ளின் தான் உங்களை வெற்றியை நோக்கி கொண்டு செல்லும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. காலையில எந்திரிச்ச உடனே பிரம்ம முகூர்த்தத்துல 4:30 மணிக்கு உங்களுக்கு போன் பண்ணி மச்சி எந்திரிச்சு வா yoga பண்ணலாம், ஜிம்முக்கு போலாம் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்க. அது கேர்ள் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, பாய் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, உங்களை இன்ஸ்பயர் பண்ற, உங்களை டிசிப்ளின்ல வச்சிருக்கிற, வெறும் மோட்டிவேஷன் கிடையாது, வெறும் மோட்டிவேஷன் வெறும் இன்ஸ்பிரேஷன்ல விட்டுட்டு போற ஆள் கிடையாது. டிசிப்ளின்ல வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஸை என்டர்டெயின் பண்ணுங்க.